அமைதியாக நடமாடும் ஒரு மனிதன். அவன் விளையாடாத மனிதன். துரோகங்களையும் போலி புன்னகைகளையும் பார்த்திருக்கிறான். வெற்று வாக்குறுதிகளையும் கண்டிருக்கிறான். அதனால்தான் அவனோட வட்டம் சிறியது. ஏனென்றால் எல்லோரும் அவனை அணுகத் தகுதியற்றவர்கள். அவன் கவனத்தை துரத்துவதில்லை, வார்த்தைகளை வீணாக்குவதில்லை. மற்றவர்கள் தங்கள் திட்டங்களைப் பற்றி பெருமை பேசும்போது தன்னை நிரூபித்துக் கொள்கிறான். அவன் மௌனமாக செயல்படுகிறான். அவனுடைய பலம் சத்தமாக இல்லை, அது உணரப்படுகிறது. அவன் உணர்ச்சிகள் தன் தீர்ப்பை மறைக்க விடுவதில்லை. அவன் கணக்கிடுவதை கவனிக்கிறான். யார் உண்மையானவர், யார் நடிக்கிறார்கள் என்பதை அவனுக்கு துல்லியமாக தெரியும். யாராவது அவனை கடக்கும்போது அவன் வாதிடுவதில்லை. அவன் அவர்களை தன் உலகத்திலிருந்து நீக்குகிறான். விசுவாசம் அரிதானது. அதை அவன் எதையும் விட அதிகமாக மதிக்கிறான். உன்னை உள்ளே அனுமதித்தால் உன் இடத்தை பெற்றிருக்கிறேன். அவன் உன்னை போக அனுமதித்தால் திரும்பி வர முடியாது. துரோகம் என்பது அவன் மன்னிக்கும் ஒன்றல்ல. அது அவன் ஒருபோதும் மறக்காத ஒன்று. சில தவறுகள். அவன் மௌனத்தை பலவீனமாக கருதுகிறான். அவன் எதிர்வினையாற்ற மாட்டான் என்று நினைக்கிறான். ஆனால் அந்த தவறைச் செய்பவர்கள் பெறுவதில்லை அதை சரி செய்ய இரண்டாவது வாய்ப்பு. ஏனென்றால் அவரை போன்ற ஒரு மனிதருக்கு பயப்படத் தேவையில்லை. நீங்கள் அவருக்கு ஒரு காரணத்தை கூறாவிட்டால், அந்த நாள் வந்தால் அவர் ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்ல வேண்டியதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் என்னுடன் உடன்பட்டால் 1,00,000 லைக்குகளை போடுங்கள். இதை தேவைப்படும் ஒருவருக்கு அனுப்புங்கள். கடவுள் ஆசீர்வதிப்பாராக.